ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் hindi exam முடிச்சுட்டு வந்தாச்சு.
பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்ட?
பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி சாம்பாரும்.
ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்ட? Morning snacks.
Morning snacks தரல.
இப்போ வரும்போது
வரும்போது இட்லி உப்புமாவும் பாலும்.
hindi exam எப்படி எழுதிட்டு வந்த?
நல்லா எழுதிச்சு. எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு மிஸ்டேக்.
ஆ, வேற என்ன கேட்டாங்க மீனிங்ஸில்?
மீனிங் சேனிக்.
என்ன
சேனிக்
அப்படின்னா?
சோல்ஜர்.
ஆ,
இங்கிலீஷில் சொல்லட்டுமா ஹிந்திலையும் சொல்லட்டுமா?
ஹிந்தியில் சொல்லு. Hindi இங்கிலீஷில் ரெண்டுலேயும் சொல்லு.
ஏர் ட்ரைன் சேனிக் சோல்ஜர் குஷ் ஹாப்பி. அவ்வளோ ஞாபகம் இருக்கு.
அப்புறம் ஜாயின் அண்ட் ரைட் எழுதிட்டியா?
ஆ, எழுதிட்டேன்.
எத்தனை கேட்டாங்க?
எத்தனை? அஞ்சு.
ஃபைவா?
ஆமாம்.
அப்புறம் ரைமிங் வேர்ட்ஸு?
ரைமிங் வேர்ட்ஸில் எத்தனை கேட்டாங்கன்னு தெரியல.
இல்லை, ரைமிங் வேர்ட்ஸ் கரெக்ட் எழுதிட்டியான்னு கேட்டேன்.
ஆ, எழுதிட்டேன்.
ஆ, அதுக்கப்புறம் என்ன கேட்டாங்க?
மாத்திரை எழுத சொன்னாங்க. மாத்திரைக்கு சர்க்கிள் பண்ண சொன்னாங்க. அப்புறம் பாலக்கடி எழுத சொன்னாங்க.
ம், மாத்திரை எது எந்தெந்த ஆல்ஃபபெட்டுக்கு கேட்டாங்க?
அதெல்லாம் ஞாபகம் இல்லை.
ம்
அப்புறமா இது நம்பர் நேம்ஸ் ஹிந்தியில் கேட்டாங்க.
ம் என்னென்ன நம்பர் கேட்டாங்க?
Eleven, fifteen, fourteen, twelve, ah nineteen, six, seventeen.
அது
அப்போ தேர்ட்டீன்.
ஆப்போசிட் ஆப்போசிட்ஸ் என்ன கேட்டாங்க?
ஆப்போசிட்ஸ் ஞாபகம் இல்லை. ஆனால் அஞ்சு கேட்டாங்க.
அஞ்சு கரெக்டாக எழுதிட்டியா?
ஒன்னே ஒன் தப்பு.
அதான் ஆப்போசிட்ஸ் கொஞ்சம் குழப்பமா இருக்குதுன்னு சொன்னில்ல, எழுதிட்டியா?
ஒன்னே ஒன் தப்பு.
சரி, நீ நாளைக்கு என்ன?
நாளைக்கு வந்து maths ah revision, maths revision. Okay friends, bye friends. Chikku book vlogs subscribe பண்ணுங்க. பாய்.